ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்க naankatrathu சேனல்லேருந்து காம்போ ஆஃபர், அதுவும் பொங்கல் காம்போ ஆஃபரை வந்து நான் பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்கே, நம்ம வந்து நிறைய இடத்துல வந்து ரிவ்யூ பார்த்துருக்கோம், நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சரி நம்மளும் வாங்கி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக நானும் வாங்கியிருக்கேங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 1000 ரூபாய். நான் வந்து வாட்ஸ்அப்பில் தான் நான் புக் பண்ணி வாங்கியிருக்கேன். ஆர்டர் போட்டு எனக்கு 4 நாளையில வந்து வீட்டுக்கு வந்துருச்சுங்க.
பார்சல் ஓப்பன் பண்ணோன்னே பார்த்தீங்கன்னா எனக்கு கண்ணு அப்படியே துரு துரு துருன்னு அந்த பொங்கல் பானை மாதிரி தாங்க மேலே தாங்க போச்சு. ஏன்னா பொங்கல் பானை வந்து அவ்வளோ அட்ராக்டிவாக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்க. நான் இந்த பொங்கல் பானைக்கு ஆசைப்பட்டு தான் இந்த காம்போவே போட்டேன். நீங்கள் எப்படி போட்டீங்க காம்போ? நீங்கள் போட்டிருந்தீங்க அப்படின்னா எப்படி போட்டீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். இதில் என்னென்ன பொருள் இருந்துச்சு அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். ஒரு பொங்கல் பானைக்குள்ளே என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னாக்க நேந்திரங்க பழம் சிப்ஸு அது வச்சுருந்தாங்க. அப்புறம் வந்து நெய், அப்புறம் குல்கந்து வச்சுருந்தாங்க, இஞ்சி புளி வச்சுருந்தாங்க. இஞ்சி புளி வந்து சாப்பிட்டு பார்த்தோம், செம்ம டேஸ்ட்டுங்க, சூப்பராக நல்ல புளிப்பு காரம் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் ஊறுகாய் வச்சுருந்தாங்க, அப்புறம் பாதாம் மிக்ஸ் வச்சுருந்தாங்க, பாதாம் மிக்ஸு பவுடராக தான் வச்சுருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா குழம்புத்தூள் வந்து புளிக்குழம்புக்கெல்லாம் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி குழம்புத்தூள் வந்து வச்சுருந்தாங்க. அப்புறம் சிக்கன் 65 மசாலா வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அல்வா, இது வந்து இந்த மஸ்கோத் அல்வா இருக்குல்ல, அந்த அல்வா செம்ம டேஸ்ட்டாக இருக்குல்ல மஸ்கோத் அல்வா, அந்த அல்வா வச்சுருந்தாங்க. அப்புறம் இட்லி பொடி வச்சுருந்தாங்க, பருப்பு பொடி வச்சுருந்தாங்க, அப்புறம் சத்து மாவு மிக்ஸ் வச்சுருந்தாங்க, அப்புறம் பிரியாணி மசாலா வச்சுருந்தாங்க, தாளிப்பு வடகம் வச்சுருந்தாங்க, மாப்பிள்ளை சம்பா கஞ்சி மிக்ஸ் வச்சுருந்தாங்க. அப்புறம் சாப்பாடு வடகம், இந்த சாப்பாடில் வந்து நம்ம செஞ்சுருப்போம் இல்லையா, சாப்பாடு சாதத்தில் நம்ம செஞ்சுருப்போம் இல்லையா, அந்த வடகம் வச்சுருந்தாங்க. இப்போ வீட்டிலலாம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு பழைய சாப்பாடுலாம் எதுவும் மிஞ்சிச்சுன்னா போட்டு அரைச்சி இந்த மாதிரி வெயில காய வச்சு நம்ம பொரிப்போம் இல்லையா, அந்த மாதிரி. ஆனால் அவங்க வந்து அரிசி ஊற வச்சு அந்த மாதிரி செஞ்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த சாப்பாட்டு வடகம் அவ்வளோ சாஃப்டாக செம்ம சூப்பராக இருந்துச்சு. நான் பொரித்து சாப்பிட்டு பார்த்தேன், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நெய்யுமே நல்லா வாசனையாக இருந்துச்சு. இதில் வந்து இந்த பொங்கப்பானை சும்மா சொல்லக்கூடாதுங்க, பொங்கப்பானை அப்படியே சும்மா வெயிட் அந்த அளவுக்கு இருந்துச்சு. செம்ம ஒருத்து அந்த பானை வந்து எங்கடா ஃப்ரீ கொடுக்குறாங்களே, ஏதோ ஏனதானமோ ஏதோ ஒரு பாத்திரத்தை தூக்கி கொடுத்துருவாங்க அப்படிதான் நானும் நினச்சேன். ஆனால் செம்ம ஒர்த்தாக கொடுத்துருந்தாங்க பாத்திரம்.
இந்த பொங்கல் ஆஃபர் வந்து காம்போ ஆஃபரில் மொத்தம் 17 பொருள் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நமக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே வந்து ஆர்டர் பண்ணுற எல்லாருக்குமே 17 பொருள் வந்து கிடைக்கிது. பொங்கல் பானையும் செம்ம ஒர்த்துங்க. சீக்கிரம் வந்து வெயிட் பண்ணாமல் உங்களுக்கும் இந்த காம்போ வேணும் அப்படின்னா போய் ஆர்டர் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.